இதேவேளை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மக்களின் மறியல் போராட்டம் 15வது நாளாகவும் தொடர்கின்றது.
3 தசாப்த யுத்தத்தில் உறவுகளை இழந்து உடைமைகளை தொலைத்து துன்பியலிலிருந்து மீண்டு வர நினைக்கும் மக்கள் சொந்த நிலத்தில் கால்தடம் பதிக்க போராட வேண்டிய நிர்பந்தம். புதுக்குடியிருப்பு மக்களின் உரிமை போராட்டம் 15 நாட்களாக தொடர்ந்தாலும் சாதகமான பதில் இதுவரை கிட்டவில்லை.
எங்களாலே இனி என்னவும் செய்ய முடியாம இருக்கின்றது. எங்களோட உடம்பை வருத்தி எங்களோட இரத்தத்தை வத்த வச்சு நாங்கள் இதுல தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் இந்த ஏச்சியோஸ் வாசல்ல இருக்கின்றோம்.
கண்ணுக்கு முன்னே இருக்கின்றது, எனது கடைக்கு முன்னே இருக்கின்றது. இன்றைக்கு நான் அதை பார்த்து கொண்டே இருக்கின்றேன். எனக்கு என்ற புள்ளை, என்ற நிலம், என்ற இடம், என்றது காணிதான் எனக்கு வேணும்.
முதுமையும் பொருட்டல்ல, தாம் வாழ்ந்த மண்ணில் தமது பேர பிள்ளைகளேனும் தவழ வேண்டும் என்ற வேட்கையுடன் 4வது நாளாக தொடர்கிறது சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டம். காட்சி பொருள் போல் பார்க்கும் கண்கள், வலியில் தவிக்கும் இந்த மக்கள், விடா.